கோவை RS புரம் பகுதியைச் சேர்ந்த பஞ்சதாரா தினேஷ் அவர்களது மகள் பாலஹர்ஷினி தனியார் கல்லூரியில் பயின்று வருகின்ற இவர் கடந்த 12 ஆண்டுகளாக தமிழகத்தின் வுசு விளையாட்டு சங்க செயலாளராக உள்ள ஜான்சன் என்ற வுசு பயிற்சியாளரிடம் வுசு பயிற்சி பெற்று வருகின்றார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான 10வது உலக குங்ஃபு வுசு சாம்பியன்ஷிப் போட்டிகள் சீன நாட்டில் அக்டோபர் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற்றது. இப்போட்டியில் கலந்து கொண்ட பாலஹர்ஷினி பிளெக்சிபிள் பிரிவில் மூன்றாவது இடம் பிடித்து பதக்கம் பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளார். மாநில மற்றும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பல விருதுகளை பெற்று வரும் பாலஹர்ஷினி இன்று விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்தார். இவருக்கு கோவை RS புரம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சாதனை பெண்ணின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் அருகில் வசிப்பவர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் சாதனை படைத்த பெண்ணின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வைஷன் சாரிட்டபிள் டிரஸ்ட், கோஸ்வான் குழுமம், RS identity apartment குடியிருப்பாளர்கள், ஆர்யா வைஷ்ய மகா ஜனங்கள் உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து செய்ய உள்ளதாக தெரிவித்தனர்.
பிளான் வந்து என்னோட ஒரே கோல் வந்து இந்தியா ஜெர்சி போடணும், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது தான். இதுக்கப்புறம் இன்னும் மேலும் மேலும் எந்த ஒரு குளோபல் ஸ்டேஜ் கிடைச்சாலும் நல்லபடியாக பண்ணி.